சற்று முன் மகாராஷ்டிராவில் கூண்டோடு congress கட்சியில் இணைந்த பாஜக எம்எல்ஏக்கள் அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. பாஜக, சிவசேனா, தேசியவாத congress கட்சிகளை உள்ளடக்கிய மகாயுதி கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. அதே வேளையில் congress, உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா அணி, சரத்பவாரின் தேசியவாத congress அணிகள் அடங்கிய மகா விகாஸ் அகாடி கூட்டணி தோல்வியை சந்தித்துள்ளது. அந்த வகையில் மகாராஷ்டிராவில் மொத்தம் இருநூத்தி எண்பத்தெட்டு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. தனி மெஜாரிட்டிக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இதில் மகாயுதி கூட்டணியில் பாஜக மட்டும் நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவானது. ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா ஐம்பத்தி ஏழு இடங்களிலும் அஜித் பவாரின் தேசியவாத congress கட்சி நாற்பத்தி ஒரு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மகா விகாஸ் அகாடி எனும் congress கூட்டணியில் congress கட்சி பதினாலு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா இருபது இடங்களிலும் சரத்பவாரின் தேசியவாத congress பத்து இடங்களிலும் வெற்றி பெற்றது. இதன் மூலம் மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிப்பது உறுதியாகிவிட்டது. இதன் மூலம் மகாராஷ்டிராவின் பாஜகவின் கூட்டணி ஆட்சி என்பது உறுதியானது. ஆனால் முதல்வர் பதவி யாருக்கு என்பதில் சிக்கல் ஏற்பட்டது. பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் இடையே முதல்வர் பதவிக்கு போட்டி இருந்தது. ஆனால் நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வென்றதன் அடிப்படையில் நீண்ட இழுபறிக்கு பிறகு பாஜகவிற்கு முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. அதன்படி பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக பொறுப்பேற்றுள்ளார். சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேசியவாத காங்கிரசின் அஜித் பவார் ஆகியோர் துணை முதல்வராக செயல்பட்டு பதவியேற்றனர். இன்னும் அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்படவில்லை. இதற்கு முக்கிய காரணம் இலாக்கா பங்கிடுவதில் உள்ள பிரச்சனைகள் தான் காரணம். அதன்படி துணை முதல்வர் பதவியை ஏற்க மறுத்து வந்த சிவசேனா தலைவர் ஷிண்டே பிரதமர் modi உள்பட பாஜக மேலிட தலைவர்கள் வற்புறுத்தலின் பேரில் அந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் தனக்கு உள்துறை இலாக்கா வேண்டும் என்று பிடிவாதம் காட்டி வருகிறார். மேலும் ஒரு மாநிலத்தை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு நிலவரத்தை கட்டுக்குள் வைப்பதில் உள்துறை தான் முக்கிய பங்கு வகிக்கும். அந்த வகையில்தான் முதல்வர் பதவி கிடைக்காவிட்டாலும் உள்துறையை வாங்குவதில் ஏக்நாத் ஷிண்டே உறுதியாக உள்ளார். ஆனால் பாஜகவே உள்துறையை ஏக்நாத் ஷிண்டேவிடம் வழங்க மறுத்து வருகிறது. ஆனால் ஏக்நாத் ஷிண்டே உள்துறையை வாங்க வேண்டும் என்பதில் பிடிவாதம் காட்டி வருகிறார். இந்த நிலையில்தான் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகி வருகிறது. அதாவது ஏக்நாத் ஷிண்டேவுக்கு உள்துறைக்கு பதில் பிற மூன்று துறைகளில் ஒன்றை தேர்வு செய்யும்படி பாஜக ஆஃபர் வழங்கி உள்ளதாம். அதன்படி வருவாய், நகர மேம்பாடு, பொதுப்பணித்துறை உள்ளிட்டவற்றில் ஒன்றை தேர்வு செய்யும்படி பாஜக ஏக்நாத் ஷிண்டேவிடம் தெரிவித்துள்ளது. ஆனால் இதனை ஏற்க மறுத்துள்ளார் ஏக்நாத் ஷிண்டே. மேலும் அவர் கேட்ட உள்துறையை கொடுக்கவில்லை என்றால் பாஜகவிலிருந்து விலகி கூண்டோடு அவருடைய எம்எல்ஏக்களை இணைத்து விரைவில் Rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து congress கட்சியில் இணைய அவர் முயற்சி எடுத்து வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இது மட்டும் நடந்தால் உறுதியாக மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி கலைந்துவிடும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து பிரதமர் modi அவர்களை பதட்டமடைய வைத்து வருகிறது.